வணக்கம். ஒன்றிய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வரலாறே பார்க்காத ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருக்கிறார். நடத்தி தமிழ்நாட்டின் மீது பாஜகவிற்கு எந்த விதமான அக்கறையுமே கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள் என்ன ஆனாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது, தமிழ்நாட்டிலிருந்து எங்களுக்கு வரி வருவாய் மட்டும் வந்தால் போதும் என்ற வகையிலே ஒரு ப்ரெஸ் மீட்டை நடத்தி முடிச்சிருக்காங்க. ஒரு முக்கியமான சந்தேகம் வருகிறது இந்த ப்ரெஸ் மீட்டை பார்த்த உடனேயே. அவர் பாஜக தலைவராக அந்த ப்ரெஸ் மீட்டை நடத்தினாரா, இல்லை ஒன்றிய நிதியமைச்சராக அந்த ப்ரெஸ் மீட்டை நடத்தினாரான்றது நமக்கு தெரியல. ஏன்னா அதில் பல சந்தேகங்கள் வருகிறது. இப்போ பாஜக தலைவராக அந்த ப்ரெஸ் மீட்டை நடத்தியிருந்தார் அப்படின்னா அவர் பேசினதில் கரெக்டு தான். ஏன்னா பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இப்படி தான் பேச போகிறாங்க. வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் வரக்கூடிய பாஜக புகழ் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் வரக்கூடிய தகவல்களை வைத்து என்ன தோணுகிறதோ, மனசில் என்ன தோணுதோ அதையெல்லாம் பேசிட்டு போயிருக்காங்க. அப்படித்தான் இருக்கிறது. இன்னொன்று ஒன்றிய நிதியமைச்சராக அவர் பேசியிருக்காரு அப்படின்னா வருத்தம் அளிக்கிறது. இந்தியாவுடைய ஒன்றியத்தின் அந்த நிதி அமைச்சர் அவருக்கு தரவுகளே இல்லாமல் இப்படி பேசுகிறாரே அப்படின்ற அந்த ஒரு மிகப்பெரிய மனவேதனை, வருத்தம் வருகிறது. தமிழ்நாடு அரசு சரியான முயற்சிகளை எடுக்கவே இல்லை இந்த வெள்ளத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு பொத்தாம் பொதுவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க திருமதி நிர்மலா சீதாராமன். ஒன்றிய குழு, இந்த வெள்ளத்தை பார்வையிட வந்த ஒன்றிய குழு என்ன சொன்னது? தமிழ்நாடு அரசு சிறப்பான முறையில் செயல்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி ஒரு பாராட்டு பத்திரத்தை வாசித்து சென்றிருக்கிறார்கள். அவங்கெல்லாம் அந்த இன்டர்வியூவை திருமதி நிர்மலா சீதாராமன் பார்க்கலையா, இல்லை வேண்டுமென்றே அவர்கிட்ட மறைச்சிட்டாங்களா அதிகாரிகள்? இப்போ என்ன நமக்கெல்லாம் என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்கள் டெல்லியில் இருக்காராம். ஒருவேளை இந்த வாட்ஸ்அப் நியூஸ் தகவல்களை, தமிழகத்தை பற்றி அந்த வாட்ஸ்அப் நியூஸ் பற்றி தகவல்களை பிரத்யேகமாக திரு அண்ணாமலை அவர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் கிட்ட கொடுத்து இதுதான் உண்மைன்னு சொல்லி நம்ப வச்சுட்டாரா தெரியல. ஐஎம்டி இப்போ இன்னொரு சந்தேகமும் நமக்கு வருது. அவர் ஒன்றிய நிதி அமைச்சரா இல்லை ஐஎம்டி டிபார்ட்மெண்ட்டுடைய ஸ்போக்ஸ் பர்சனா அப்படின்ற அந்த ஒரு சந்தேகமும் நமக்கு வருது. ஐஎம்டி டிபார்ட்மெண்ட் அவருடைய கண்ட்ரோலில் கிடையாது. ஐஎம்டி டிபார்ட்மெண்ட்டு என்ன தகவலை கொடுத்துச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஐஎம்டி டிபார்ட்மெண்ட் ஆரஞ்சு அலர்ட்டை என்னைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா 17ஆம் தேதி கொடுக்குறாங்க ஆரஞ்சு அலர்ட். அப்போ என்ன சொல்கிறாங்க, 204 சென்டிமீட்டருக்கு குறைவாக, சற்றும் குறைவாக ஒரு மழை பெய்யும் அப்படின்ற அந்த ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். இது 18ஆம் தேதி என்ன பண்ணுறாங்க, அதை மாற்றிட்டு ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க. 200 மில்லிமீட்டருக்கு மேலே மழை பெய்யும். Heavy to very heavy with extremely heavy falls above 204.4 mm likely to continue over South Tamil Nadu on 18th December. இதை என்னைக்கு கொடுக்குறாங்க? 11:24 AM 18/12/2023. 18/12/2023க்கு இந்த தகவலை கொடுக்குறாங்க. அன்னைக்கு 18th மேலே வந்து மழை பெய்யுமா? என்னைக்கு ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க? 18th அன்னைக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி எப்போ ஆரஞ்சு அலர்ட் கொடுத்தாங்க? 17ஆம் தேதி கொடுக்குறாங்க. இதுதான் வந்து ஐஎம்டி வந்து தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்த போதுமான முன்னெச்சரிக்கையா? எப்படி இந்தியாவுடைய பொருளாதாரம் இவ்வளவு ஒரு அதல பாதாளத்தில் இருக்குது அப்படின்னா இப்போ நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது ஏன் இவர்களால் இந்திய பொருளாதாரத்தை தலை நிமிர செய்ய முடியவில்லை அப்படின்ற விவரம் நமக்கு புரியுது. திருமதி நிர்மலா சீதாராமன் வந்து மிக்க நன்றி. இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மூலமாக மீண்டும் ஒரு அழுத்தமான கருத்தை வந்து நீங்கள் வந்து எல்லாருக்கும் சொல்லியிருக்கீங்க. அது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை பற்றி பாஜகவிற்கு எந்த அக்கறையும் கிடையாது, நாங்கள் உங்களை பற்றி கவலையே பட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்களுக்கும் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் எலெக்ஷன் 2024 எலெக்ஷன் வரைக்கும் தயவு செஞ்சு திருமதி நிர்மலா சீதாராமனை கூப்பிட்டு அடிக்கடி இது போல் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு தமிழ்நாட்டை பற்றி கொடுங்க, ரொம்ப புண்ணியமாக போவோம். நன்றி, வணக்கம்.